உதகையில் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற வலியுறுத்தி இரண்டாவது நாளாக சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட அங்கன்வாடி ஊழியர்கள் 257 பேர் கைது. காவல்துறையினர் தரைக்குறைவாக பேசியதாக கூறி காவல்துறையினரிடம் வாக்குவாதம் நடத்திய அங்கன்வாடி ஊழியர்களால் பரபரப்பு. நீலகிரி மாவட்டம் உதகை ADC பகுதியில் அங்கன்வாடி ஊழியர்கள் 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று இரண்டாவது நாளாக சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த சாலை மறியல் போராட்டத்தில் 60,000 காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் எனவும், ஓய்வு பெறும் வயதை 60இலிருந்து 62ஆக உயர்த்த வேண்டும், கருணை அடிப்படையில் ஆண் வாரிசுகளுக்கு பணி நியமனம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று சத்துணவு ஊழியர்கள் காவல்துறைகளிடம் உரிய அனுமதி பெறாமல் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து அனுமதியின்றி சாலை மறியலில் ஈடுபட்ட அங்கன்வாடி ஊழியர்கள் சுமார் 230 பேரை காவல்துறையினர் கைது செய்தனர்.
மறியல் போறதுக்கு இது பண்ணிட்டாங்களா? பர்மிஷன் வாங்கல.
ஏறுங்கம்மா, நீங்க நடங்க. அம்மா, இருங்கம்மா. அங்க சம்மந்தம் நிக்க கூடாது.
யார் தெரியுமா? AD ஒய்ஃப்.
அஞ்சிட மாட்டோம், அஞ்சிட மாட்டோம், அஞ்சிட மாட்டோம். அச்சுறுத்தும் அதிகாரிகளின் ஆணைகளுக்கு அஞ்சிட மாட்டோம். வெல்லட்டும், வெல்லட்டும். வெல்லட்டும், வெல்லட்டும். வெல்லட்டும், வெல்லட்டும். வெல்லட்டும், வெல்லட்டும். 40 ஆண்டு காலமாக நாயா பேயா உழைச்சிட்டு, நாயா பேயா உழைச்சிட்டு, சத்துணவு ஊழியர்களும், அங்கன்வாடி ஊழியர்களும் நாயை விட கேவலமா?